நீங்கள் 50 கிலோ தூக்கணும்னு நினச்சனால உங்கள் கையில் 50 கிலோ தூக்கக்கூடிய எனர்ஜி வருது. அந்த எனர்ஜியோட தூக்கும்போது அந்த டப்பா வந்து உருட்டுன்னுட்டு மேலே போகுது. காரணம் என்னன்னு சொன்னால், 50 கிலோ தூக்கணும்னு நினச்ச உடனே 50 கிலோ தூக்குறதுக்கான சக்தியெல்லாம் அவங்க கைக்கு வந்துடுது. இப்போ நான் அதே வந்து இது எம்டி பாக்ஸ் தான் தூக்கி பக்கத்தில் வைங்கன்னு சொன்னான்னு சொன்னால் நீங்கள் எப்படி முயற்சி பண்ண மாட்டீங்க. ஒரு 2 வரவாக அப்படி கொண்டு வந்து அப்படியே தூக்கிட்டு போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவீங்க.
ஐயா, முன் முடிவுகள் நம்ம ஒரு வேலைக்கு போனோம்னாலும் சரிங்க, ஒரு நபரை பார்த்தாலும் சரிங்க, இவங்க இப்படித்தான், இந்த வேலை வந்து சரி வராது அப்படியான முன் முடிவுகள் வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து தானாக வந்துடுதுங்க. இந்த முன் முடிவுகள் வந்து சரியா இல்லை தவறுங்களா அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
அதாவது நாம் எந்த வேலையை செய்கிறா இருந்தாலும் அந்த வேலையை நம்ம செய்யணும்னுட்டு ஒரு முடிவு எடுக்கணும். செய்யணும்னு ஒரு வேலையை முடிவெடுத்தால் தான் அந்த வேலையை நடக்கும். இந்த செய்கிறதுக்கான எனர்ஜிலாம் உங்களுக்கு வரும். நான் வழக்கமாக ஒரு உதாரணம் சொல்லுவேன். நமக்கு உங்கள் மேஜையில் ஒரு அட்டடப்பா இருக்குது, இதில் 50 கிலோ ஸ்வீட் இருக்குது, இதை எடுத்து இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வந்து 2 கையாலையும் அந்த 50 கிலோ டப்பாவை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் உண்மையில் அந்த டப்பாவில் ஒன்றுமே கிடையாது, எம்டி பாக்ஸ் தான். நீங்கள் 50 கிலோ தூக்கணும்னு நினச்சனால உங்கள் கையில் 50 கிலோ தூக்கக்கூடிய எனர்ஜி வருது. அந்த எனர்ஜியோட தூக்கும்போது அந்த டப்பா வந்து உருட்டுன்னுட்டு மேலே போகுது. காரணம் என்னன்னு சொன்னால், 50 கிலோ தூக்கணும்னு நினச்ச உடனே 50 கிலோ தூக்குறதுக்கான சக்தியெல்லாம் அவங்க கைக்கு வந்துடுது. இப்போ நான் அதே வந்து இது எம்டி பாக்ஸ் தான் தூக்கி பக்கத்தில் வைங்கன்னு சொன்னான்னு சொன்னால் நீங்கள் எப்படி முயற்சி பண்ண மாட்டீங்க. ஒரு 2 வரவாக அப்படி கொண்டு வந்து அப்படியே தூக்கிட்டு போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவீங்க. அப்போ காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு முடிவு எடுத்துறீங்க, இது 50 கிலோ இருக்குது, அதை தூக்கணுங்கும்போது எனர்ஜி வருது. இதே மாதிரி தான் நம்ம என்ன செயல் பண்ணுறா இருந்தாலும் இந்த செயலை பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா தான் அதை பண்ணுறதுக்கான எனர்ஜி, அது சம்மந்தமான ஐடியாக்கள் எல்லாமே வரும். இப்போ அந்த நேரத்தில் இப்படி ஏதாவது முன்முடிவு வருதுன்னு வச்சுடுங்க, இது நடக்காது, சக்ஸஸ் ஆகாது, இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது ஒன்று வந்துன்னா உங்கள் முடிவுக்கு அது வந்து உதவிகரமாக இருக்காது. நீங்கள் அப்படி ஏதாவது ஒரு முடிவு வந்துன்னா உங்கள் வேலைக்கு உதவிகரமான முடிவு வந்தால் பரவாயில்ல, இது சக்ஸஸ் ஆகுன்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, அல்லது இவர் நமக்கு உதவி பண்ணுவார்னு நினச்சாருன்னா பரவாயில்ல. இல்லை எல்லாமே என்ன சொல்லி சொன்னால் நாம் எடுத்திருக்கிற நம்ம செய்ய வேண்டிய பணிக்கு இடையூறாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துனீங்கன்னு சொன்னால் அது முடிவு எல்லாத்தையும் நம்ம உதாசீனப்படுத்தணும். அது என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நாம் வந்து நமக்கு நிச்சயமாக வெற்றி தாங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களை அறியாமல் வர்ற முன் முடிவை வந்து நீங்கள் சரியான இதாக பார்க்கணும். நாம் வந்து செய்யணும், இது செய்யணும்னு முடிவு எடுத்தாச்சு, செய்யத்தான் செய்யணும், அது வெற்றி தோல்வியை பார்த்துக்கிடலாம்ங்கிற மாதிரி நீங்கள் செயல்னு சொல்லி செயலில் தான் இறங்கணும். அதுக்கு வந்து நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க, செய்யணும்னு முடிவு எடுத்துக்கிடுங்க. சப்போஸ் அந்த சூழ்நிலை சரியில்லை, இப்போ செய்ய வேண்டாம்னு கூட முடிவு எடுங்க, ஏதோ ஒரு முடிவு எடுங்க. அந்த செய்யணும் செய்ய வேண்டாம்ங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து நீங்கள் அந்த இடத்துல போகணும். சில நேரங்களில் நீங்கள் செய்யணும்னு முடிவு எடுக்கும் பொழுது இங்கே செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம்னு ஒரு கரையில் உங்கள் மனசு சொல்லிச்சுன்னா அதை ஒரு நிராகரிச்சிருங்க. அதே மாதிரி செய்ய வேண்டான்னு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்போ தேவையில்லாமல் செய்யணும் செய்யணும்னு வந்தாலும் கூட அந்த முடிவை கூட நிராகரிச்சிருங்க. அதனால் ஏதாவது ஒரு முடிவு, ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு எடுத்தால் தான் செயல் நடக்கும். அந்த நேரத்தில் சரியாகுமா தப்பாகுமா, அவன் உதவி பண்ணுவானா இது பண்ணுவானாங்கிறது எல்லாத்தையும் அப்படி வந்ததுனாலும் வரத்தான் செய்யும். ஏன்னா மனசுங்கும்போது எல்லாத்தையும் சொல்லும். அதெல்லாம் நீங்கள் நிராகரிச்சிருங்க, அதை கண்டுக்கிடாதுங்க. உங்கள் கவனம் செயலில் தான் இருக்கணும்.